கணேசாய நமக. முருகாசரணம். விநாயகர் கோயில்கள். திருமண தடை நீக்கும் வல்லப விநாயகர். வல்லப விநாயகர் கோவில் தஞ்சாவூர் நகரின் மத்தியில் அமைந்துள்ளது. இக்கோவிலுக்கு வெள்ளை விநாயகர் கோவில் என்ற பெயர்தான் பிரசித்தம். சோழ மன்னரின் அரண்மனையை சேர்ந்தவர்களும் வழிபட்டதால் இவருக்கு கோட்டை விநாயகர் என்ற பெயரும் உண்டு. இந்த கோவிலில் மூலவர் விநாயகருக்குள் வல்லபதேவி ஐக்கியமாகி அரூபமாக காட்சி தருவதாக நம்பிக்கை. அதே நேரம் உற்சவர் விநாயகர் மனைவி வல்லபையை தேவி சகிதமாக காட்சி தருகிறார். வல்லபை என்பவள் சாபத்தால் அரக்கியாக மாறி முனிவர்களையும் தேவர்களையும் அச்சுறுத்தி வந்தாள். அனைவரும் சேர்ந்து சிவனிடம் வந்து முறையிட்டனர். அவர் அரக்கியை அடக்க பாலமுருகனை போருக்கு அனுப்பினார். அரக்கியை கண்டு பயப்படுவது போல் நடித்த பாலமுருகன் அண்ணனை அனுப்பி வைத்தார். தனக்கு எதிரே தைரியமாக நின்ற விநாயகரை கண்டு சிலிர்த்தார் வல்லபை. விநாயகர் அவளை அப்படியே துதிக்கையால் தூக்கி தனது மடியில் அமர்த்தி கொண்டார். மனித உடலும் மிருக முகமும் கொண்டவரால் சாபத்திலிருந்து விமோச்சனம் கிடைக்கும் என்று அறிந்திருந்த வல்லபை அந்த நிமிடமே பழைய உருவத்தை பெற்றாள். விநாயகரையே மணம் புரிந்தாள். திருமணமாகாத பெண்கள் இங்கு நடைபெறும் கல்யாண உற்சவத்தில் கலந்து கொண்டு விநாயகரை தரிசித்து மாங்கல்ய சரடு பெற்றுக்கொண்டால் விரைவில் திருமண வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. விநாயகா போற்றி, விக்னேஸ்வரா போற்றி, கணபதியே போற்றி. நன்றி.